இப்போ பாபர் மசூதியை இடித்து ராமர் கோவில் கட்டியிருக்காங்க. ஆல்ரெடி ராமர் கோவில் இருந்த இடம் அதுதானாலும் அங்கே இருந்த ஒரு மசூதி அங்கே இடிக்கப்பட்டிருக்கு. அது மூலயமா இஸ்லாமியர்களால் இந்த வருஷத்தில் ஏதாவது தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்குங்களா? இப்போ தேர்தல் வாக்குறுதியில் சொன்ன மாதிரியே 24 தேர்தலுக்கு முன்னாடி பிரதமர் வந்து கோவில கும்பாபிஷேகத்தை முடிச்சிட்டாரு.
ம்.
இதோட விளைவா அவர் வந்து மறுபடியும் 2024 பிரதமராக ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் சொல்லி போட்டு பார்த்து.
கண்டிப்பா ஆட்சி அமைப்பார். ஆனா அவருக்கு ஒரு விமானத்துல ஒரு கண்டம் ஒண்ணு காட்டுது. இப்போ ஒரு முழுமை அடையாம ஒரு கோயிலை நம்ம பண்ணும்போது அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நிறைய நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இப்போ டெல்லியில நிலநடுக்கம் வந்திருக்கு, அதுவுமே வந்து இதோட இம்பாக்டா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க.
கண்டிப்பா அது அதற்கான அறிகுறியா கண்டிப்பா அது காட்டும்.
ராமர் கோவில் திறப்பு விழா அன்னைக்கு தான் எங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த நாளில் ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுத்திருக்காங்க. இப்படி பண்ணா குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இது உண்மையா? எந்த அளவுக்கு இது கை கொடுக்கும் மேம்?
இது வந்து பாதி உண்மை பாதி பொய்ன்ற மாதிரி தான். அதாவது
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். அயோத்தி ராமர் கோவிலோட கும்பாபிஷேகம் நேற்று முடிஞ்சிருக்கு. கும்பாபிஷேகம் முடிஞ்சாலும் இப்போதான் புதுசு புதுசா பல கேள்விகள் வந்து மக்களோட மனசுல வந்திருக்கு. அந்த கேள்விகளுக்கு ரொம்பவே விளக்கமா பதிலளிக்க நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க ஜோதிட நிபுணர் கோமலா காந்தி அவர்கள். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க மேம்?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். அயோத்தி ராமர் கோவிலுடைய திறப்பு விழா வந்து நேற்று முடிஞ்சிருக்கு. இதை பத்தின பல கேள்விகள் மக்கள் மனசுல ஓடிட்டே இருக்கு. அந்த வகையில இப்போ எழுந்திருக்க ஒரு கேள்விதான், கோவில் வந்து முழுமையா கட்டி முடிக்கப்படாமலே திறப்பு விழா செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏன்னா திறப்பு விழா முடியாம கோவிலை திறந்தா பல அசம்பாவிதங்கள் நடக்கும்னு இந்து மதத்துல நம்பப்படுது. ஸோ இந்த கோவிலோட திறப்பு விழா எந்த மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்னு நீங்க பாக்குறீங்க மேம்?
500 வருஷமா முடிக்க முடியாத ஒரு விஷயத்த வந்து நம்ம பிரதமர் மோடிஜி வந்து முடிச்சு கொடுத்துருக்காரு. அதுக்காக அவருக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து அதாவது ஒரு பெரிய உலக சாதனையை படைச்சிட்டாருன்னு கூட சொல்லலாம். ஏன்னா யாராலையும் முடியாத ஒரு விஷயத்த அவர் நடத்தி கொடுத்துருக்காரு. கடவுளுடைய அனுகிரகம் இல்லாம இந்த ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. ஸோ அவருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா விருச்சக ராசி அவரு. ஸோ அந்த விருச்சகத்துல வந்து செவ்வாயோடைய அதிபதி இருக்கிறதுனால அவர் எல்லா விதத்துலயும் வந்து ஒரு ஆளுமை தன்மையோட இருப்பாரு, நிறைய விஷயங்கள் நடத்தி கொடுப்பாரு. ஆனா கோயில் கும்பாபிஷேகம் பண்ணது பெரிய விஷயம். அது அந்த ராமருடைய அனுகிரகம் இல்லாம அது நடக்கவே நடக்காது. அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த இப்போ ஒரு முழுமை அடையாம ஒரு கோயிலை நம்ம பண்ணும்போது அது கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கும். ஏன்னா வந்து கோயில்ல வந்து ஒரு நார்மலா ஒரு சிலை வச்சிருந்தோம்னா அது ஒரு கல்லு தான். ஆனா அது வந்து பிரதிஷ்டை பண்ணி பூஜை பண்ணி வச்சதுக்கு அப்புறம் அதுக்கு உயிரோட்டம் இருக்கும். அந்த உயிரோட்டம் இருக்கும்போது நம்ம ஒரு வேலை செய்யறது, அது மேலே ஏறி பெயிண்ட் அடிக்கிறதோ இல்லை மற்ற விஷயங்கள் ஏதாவது பண்ணும்போது என்னன்னா அது வந்து நமக்கு கஷ்டத்தை கொடுத்துரும். அது மட்டும் இல்லாம நிறைய நிலநடுக்கம் ஏற்பட வாய்ப்பு அதிகமா இருக்கு.
இப்போ டெல்லியில நிலநடுக்கம் வந்திருக்கே, அதுவுமே வந்து இதோட இம்பேக்டா இருக்கும் அப்படின்னு சொல்ல வரீங்க?
கண்டிப்பா அது அதற்கான அறிகுறியா கண்டிப்பா அது காட்டும்.
Okay ma'am.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிளைன் ஆக்சிடென்ட்லாம் நிறைய ஏற்பட வாய்ப்பு அதிகமாக இருக்கு இந்த வருஷம். நிறைய ஒரு கெட்ட சகுனம் அதிகமாக காமிச்சிருக்கு.
இப்போ ஒரு பிரதமராக இருக்கக்கூடியவர் வந்து ஒரு கோவிலை ஓப்பன் பண்ணுறாருன்னா திறப்பு விழா அன்னைக்கு டைரெக்டாக போய் கோவிலை ஓப்பன் பண்ணலாம். ஆனால் நம்ம பிரதமர் வந்து அந்த மாதிரி பண்ணாமல் ஒரு 11 நாள் ஒரு கடுமையான விரதங்கள்லாம் இருந்து பஞ்சமத்தில் தூங்காமல் பழங்கள் மட்டுமே சாப்பிட்டு இளநீர் மட்டுமே குடிச்சு அந்த கோவிலை திறந்து வச்சிருக்காரு. ஸோ இந்த விரதத்துக்கு பின்னாடி இருக்க உண்மை பின்னணி என்ன மேம்?
விரதம்னும் போது நார்மலாக நம்ம ஒரு வீட்டில் வந்து ஃப்ரைடே பூஜை பண்ணும் போதே விரதம் இருந்து ஈவினிங் விளக்கேற்றி சாமி கும்பிட்றோம்.
ம் ம் ம்
அந்த ஒரு சின்ன வீட்டுக்கே செய்யும் போது அவ்வளோ பெரிய கோயில் கும்பாபிஷேகம் பண்ணுறோம். இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா ஐயப்ப சாமிக்கெல்லாம் மாலை போடுறாங்க. மாலை போடும்போது காலைல குளிப்பாங்க, ஈவினிங் குளிப்பாங்க, விரதம் இருப்பாங்க.
ம் ம்
இந்த வந்து சின்ன சின்ன விஷயங்களுக்கே நம்ம பண்ணும்போது இது எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
அதுவும் 500 ஆண்டு காலமாக அவர் அங்கே உட்கார வைக்க முடியுமான்ற ஒரு கட்டத்துல இருந்த பட்சத்தில் இப்போ வந்து அவர் முடியும்ன்றதை நிரூபிச்சு காமிச்சிருக்காங்க. அந்த டைம்ல வந்து அவர் விரதம் இருந்து பண்ணும்போது தான் அதுக்கு வேல்யூ அதிகம். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு போய் பண்ணிட்டோம்னா அது மதிப்பு கிடையாதுல்ல.
இருந்து
அதனாலதான் வந்து இந்த மாதிரி விரதம் இருந்து ஒரு விஷயங்கள் பண்ணும்போது அது நமக்கு சக்சஸ் கொடுக்கும் அப்படின்றதுனால அவர் விரதம் இருந்து பண்றாங்க.
அது ஓகே மேம். ஆனால் அந்த 11 நாள் அந்த கணக்கு எதன் மூலயமா வருது? அந்த விரதம் எதன் அடிப்படையில் கடைபிடிக்கப்படுது மேம்?
11 நாள் விரதம் இருக்கலாம், இல்லை 9 நாள் விரதம் இருக்கலாம். அந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் இருக்கு. அதாவது 12 ராசி, 9 நவகிரகங்கள், அப்புறம் வந்து 27 நட்சத்திரங்கள், இவங்களுடைய கூட்டுத்தொகை தான் வந்து 48. ஸோ அந்த 48 மண்டலம் விரதம் இருக்கணும்னு சொல்லி நம்ம சொல்றதுக்கான காரணமே அதுதான். அந்த மாதிரி 11ன்னும் போது அது அதுக்குன்னு ஒரு ரீசன் இருந்து, ஸோ 9 நாள் இருக்கலாம், 11 நாள் இருக்கலாம், அந்த மாதிரி தான். அவங்கவுங்க மனசுக்கு எப்படி எத்தனை நாள் விரதம் இருக்கணும்னு தோணுதோ அத்தனை நாள் விரதம் இருந்து ஒரு விஷயத்த பண்ணும்போது கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகும், கை கொடுக்கும் நமக்கு.
Okay ma'am. இப்போது டெல்லியிலேருந்து பிரதமர் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து ராமேஸ்வரத்தில் புனித நீராடி இருக்காரு. அந்த அளவுக்கு ராமேஸ்வரம் ஒரு தனித்துவம் மிகுந்ததா? அதோட சிறப்புகளை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க மேம்.
கண்டிப்பா தனித்துவம் மிகுந்தது தான். ராமேஸ்வரத்துல இருந்து அந்த 23 கிணறு தண்ணியை வந்து நம்ம மேலே போடுறதே வந்து புண்ணியம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதாவது நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ வந்து சின்ன சின்ன பூச்சிங்களுக்கோ இல்லை யாருக்கோ அது மனசு கஷ்டமோ இல்லை ஏதாவது ஒரு துரோகம் பண்ணியிருப்போம்.
ம் ம்
எல்லாருமே நல்லவங்களும் கிடையாது, எல்லாரும் கெட்டவங்களும் கிடையாது. ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும். அதனால வந்து அந்த இடத்துல போய் பண்ணும்போது கண்டிப்பா அது வந்து அவங்கவுங்க பண்ண பாவம் வந்து விலகும்னு சொல்லி சொல்லுவாங்க. அது ஏன்னா வந்து சீதா பிராட்டி வந்து அங்க சிவபெருமானை வந்து மண்ணிலேயே செஞ்சு வச்சு உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதனால வந்து அங்க சிவபெருமான் வந்து அவங்களுடைய வேண்டுதலுக்கு அங்க இணங்கியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ராமர் வந்து ராவணனை வதைச்சதுக்கு அப்புறம் அங்க போய் தான் வந்து அவருடைய அந்த பிரம்மகத்தி தோஷத்தை வந்து போக்கியிருக்காரு.
பாவங்களை.
ஸோ அதனால வந்து ரொம்ப விசேஷமானது. ராமரே போய் அங்க போக்கியிருக்கும் போது மற்ற நம்மலாம் பண்ணும்போது அது கண்டிப்பா வந்து சக்சஸ் கொடுக்கும் நமக்கு.
Okay ma'am. இப்போ ராமர் வந்து 10 அவதாரங்கள் எடுத்திருக்காருன்னு எல்லாரும் படிச்சிருப்போம். 10 அவதாரங்கள் இருக்கும்போது இன்னைக்கு அயோத்தியில வச்சிருக்க சிலை பார்த்தீங்கன்னா பாலராமரோட சிலை தான் வச்சிருக்காங்க. 10 அவதாரத்துல ஏதாவது ஒண்ணு வைக்காம பாலராமரோட சிலை வச்சதுக்கான ரீசன் என்னவா?
மதுரையில பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய குழந்தை சிலை தான் இருக்கு. பிருந்தாவனத்துலயும் பாத்தீங்கன்னா கிருஷ்ணருடைய குழந்தை சிலை தான் இருக்கு. அதாவது அங்கதான் அவர் பிறந்தாரு கிருஷ்ணர். ஸோ அதனால பிறந்த இடத்துக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் வந்து குழந்தை சிலையை அங்க நிறுவுறாங்க. இப்போ அயோத்தியில ராமர் பிறந்திருக்காரு. அப்போ ராமர் பிறந்திருக்காருன்னும் போது அவருடைய அந்த குழந்தை சிலையை அங்க வைக்கும் போது ஃபியூச்சர் ஜென்ரேஷனுக்கு வந்து இவர் குழந்தைய இங்கதான் உருவெடுத்திருக்காரு அப்படின்றத வந்து தெரியப்படுத்துறதுக்காகவும், அவருடைய அந்த குழந்தைன்னும் போதே வந்து ஒரு அன்பு, பாசம், அந்த ஒரு குழந்தைத்தனம் எல்லாமே இருக்கும்.
ம்.
ஸோ நம்ம அவரை பார்க்கும் போதே நமக்கு வந்து ஒரு குழந்தைன்ற ஒரு உணர்வு நமக்கு ஏற்படுது.
ம்.
அதே மாதிரி துவாரகையில பாத்தீங்கன்னா ராஜ அலங்காரத்தோட கிருஷ்ணர் இருப்பாரு.
ம்.
ஸோ அந்த இடத்துல அவர் வந்து அவர் தான் அந்த ஆட்சி பண்ணாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் அங்க இருக்கு. அதே மாதிரிதான் மற்ற இடத்துல வந்து ராம அவதாரத்தோட காட்சி தராரு. இங்க வந்து குழந்தை, அதாவது அவர் பிறந்த இடத்துக்கான ஐடென்டிஃபிகேஷனுக்காக தான் இந்த குழந்தை ராமரா அவதரிச்சிருக்காரு.
Okay ma'am. இப்போ அந்த கோவில்ல பார்த்தீங்கன்னா அஷ்டதாது மணின்னு சொல்லிட்டு ஒரு மணி வச்சிருக்காங்க. அந்த மணியில பார்த்தீங்கன்னா தங்கம், வெள்ளி, காப்பர்னு நிறைய தாதுக்கள், அஷ்ட தாதுக்கள் சேர்ந்து அந்த மணியை வச்சிருக்காங்க. அதோட பின்னணி என்னவா இருக்கும்? எதனால அதை வச்சிருக்காங்க?
இப்ப எப்படி நவரத்னம் இருக்கு, நவதானியம் போட்டு ஒரு விஷயங்கள் பண்றோமோ அதே மாதிரிதான் இந்த அஷ்டதாதுக்கள்ன்றதும்.
ம்.
ஸோ அதை வைக்கும்போது ஒரு பேட் வைப்ரேஷன்லாம் வராம அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொடுக்கும் அது எல்லாமே.
ம்.
ஸோ அதனால சேர்ந்து அது வைக்கும்போது நமக்கு ஒரு அந்த கோயிலுக்கு போகும்போதே நமக்கு ஒரு வைப்ரேஷன் கண்டிப்பா உருவாகும் அப்படின்றதுக்காக.
இப்போ அயோத்தி ராமர் கோவில்ல வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான், குறிப்பிட்ட விவிஐபிஸ் எல்லாம் மட்டும்தான் கலந்துருக்காங்க. பொதுமக்கள் வந்து உள்ள வரைக்கும் போய் பார்க்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல. அந்த மாதிரி கிடைக்காதவங்க வீட்லயே ராமரை வழிபடணும் அப்படின்னா அந்த என்னென்ன வழிமுறைகளை பயன்படுத்தி அவங்க வழிபடலாம் மேம்?
ராமரை வழிபடணும்னா பெருமாளை வழிபட்டாவே ராமரை வழிபட்டதுக்கு சமம் தான். ஏன்னா இல்லை ராமர் போட்டோ வீட்டில் வச்சுட்டு இல்லை ராமருடைய ஜாதகம்னு சொல்லிட்டு நம்ம நெட்ல போட்டாவே கிடைக்கும்.
ம் ம்.
அதை வீட்டில் வச்சு வழிபடும் போது ராமருடைய அந்த அனுகிரகம் கிடைக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி வச்சுட்டு 2 அகல் விளக்கு ஏற்றி வச்சு நம்மளுடைய அதாவது இழுப்ப எண்ணெய் ஊற்றி ஏற்றும் போது அதுக்கு சக்ஸஸ் கொடுக்கும்.
ம் ம்.
அதை ஏற்றிட்டு நமக்கு என்ன வேண்டுதல் வேணுமோ அதை நினச்சி நம்ம வேண்டலாம், வீட்லயே வழிபடலாம்.
Okay ma'am. ராமர் கோவில் திறப்பு விழா அன்னைக்கு தான் எங்களுக்கு குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 30க்கும் மேற்பட்ட கர்ப்பிணி பெண்கள் வந்து அந்த நாள்ல ஆப்ரேஷன் பண்ணி குழந்தைய வெளியே எடுத்திருக்காங்க. இப்படி பண்ணா குழந்தையோட எதிர்காலம் நல்லா இருக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இது உண்மையா? எந்த அளவுக்கு இது கை கொடுக்கும் மேம்?
இது வந்து பாதி உண்மை பாதி பொய்ன்ற மாதிரி தான். அதாவது நம்ம ஒரு நேரம் குறிச்சு கொடுப்போம், எல்லாருக்குமே அந்த நேரத்துல வந்து அந்த விஷயங்கள் நடக்காது. இப்போ ஆப்ரேஷன் பண்ணி எடுத்தாலும் அது ஒரு செகண்ட் இல்லை 2 செகண்ட் வந்து அதனுடைய வேரியேஷன் மாறுபடலாம், கொஞ்சம் கொஞ்சமா மாறும்.
ம். ம் ம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாருமே அப்படிதான் இருப்பாங்களா? எல்லாருமே வந்து அந்த டைம்ல பிறந்தவங்க எல்லாமே ராமர் ஆயிட முடியாது, எல்லாமே வந்து அம்பானி ஆயிட முடியாது.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு விஷயங்கள் இருக்கு. ஸோ அந்த டைம்ல எடுக்கும்போது சில பேருக்கு அது ஒர்க் அவுட் ஆகும். ராமருடைய அந்த குணாதிசயங்கள் வரலாம், இல்ல அந்த ஒரு விஷயங்கள்லாம் நடக்கலாம்.
ம் ம்.
ஆனா எல்லாருக்குமே அது ஒர்க் அவுட் ஆகும்னு பட்சத்தில் சரிப்படாது.
இப்போ பாபர் மசூதியை இடிச்சு ராமர் கோவில் கட்டியிருக்காங்க. ஆல்ரெடி ராமர் கோவில் இருந்த இடம் அதுதானாலும் அங்க இருந்த ஒரு மசூதி அங்க இடிக்கப்பட்டிருக்கு. அது மூலயமா இஸ்லாமியர்களால இந்த வருஷத்துல ஏதாவது தாக்குதல் நடக்க வாய்ப்பு இருக்குங்களா? அசம்பாவிதங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குங்களான்னு சொல்லி போட்டு சொல்ல முடியுங்களா?
இப்போ வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஃபியூச்சர்ல வந்தாலும் வரலாம். இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த இப்போ இஸ்லாமியரே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டெடுத்ததே பார்த்தீங்கன்னா ஒரு அகழ்வாராய்ச்சியாளர் முகமதுன்னு சொல்லிட்டு அவர் தான் வந்து பாபர் மசூதி வந்து ஒரு இந்த தூண்கள் மேல கட்டப்பட்டதுன்றதை வந்து அவர் பார்த்திருக்காரு. அதாவது அவர் கட்டியிருந்த பாபர் மசூதி மேல கீழே பார்த்தீங்கன்னா இந்த கும்ப கலசம் இந்த மாதிரி ஒரு விஷயங்கள், அதாவது இந்து கோயில்ல எப்படி இருக்குமோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவர் பார்த்திருக்காரு. அது மேலதான் வந்து பாபர் மசூதி கட்டியிருக்காங்கன்றதை அது உணர்ந்ததுனாலதான் அவரே ஒரு ஒரு முஸ்லீம் தான், அவரே போய் தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை தோண்டி எடுக்கும் போது நிறைய சிலைகள், இந்து சிலைகள் வந்து கண்டெடுக்கப்பட்டன. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி கண்டிப்பா அந்த இடத்துல ராமர் கோயில் இருந்ததுக்கான அறிகுறி நிறையவே இருக்கு. அதனால இதை அவங்களே புரிஞ்சுப்பாங்கன்றதுனால பெரிய பிரச்சனைகள் வர வாய்ப்பு இல்லை.
இப்போ தேர்தல் வாக்குறுதியில சொன்ன மாதிரியே 24 தேர்தலுக்கு முன்னாடி பிரதமர் வந்து கோவில கும்பாபிஷேகத்தை முடிச்சிட்டாரு. இதோட விளைவா அவர் வந்து மறுபடியும் 2024ல பிரதமரா ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்கான்னு கொஞ்சம் சொல்லி போட்டு பார்த்து சொல்லுங்க.
கண்டிப்பா ஆட்சி அமைப்பார். ஆனா அவருக்கு ஒரு விமானத்துல ஒரு கண்டம் ஒண்ணு காட்டுது,
அந்த கண்டத்தையும் தாண்டி ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குங்களா?
வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த ராமர் கோவில் கட்டப்பட்ட இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய தங்க முலாம் பூசப்பட்ட கதவுகள் வச்சிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்க ஸ்டோரி என்னவா இருக்கும்? எதனால கதவு அறைகளுக்கெல்லாம் வந்து தங்க முலாம் பூசியிருக்காங்க?
இப்ப தங்கம் இந்த சில்வருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனை இழுக்கும் தன்மை அதிகமா இருக்கு. ஸோ அந்த மாதிரி கோயிலுன்னும் போது எந்த ஒரு தப்பான ஒரு விஷயங்களும் நடக்கக்கூடாது.
ம் ம்.
ஏன்னா இவ்வளவு வருஷம் கழிச்சு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு தப்பான ஒரு விஷயங்கள்லாம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தங்கமுலாம் பூசும்போது அதனுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷனை அது இழுத்து கொடுக்கும்.
அதே மாதிரி இப்போ அங்க உத்தரப்பிரதேசத்துல இருக்க மக்களுமே வந்து தங்கத்தால ஆன ராமர் சிலையை வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு வழிபடுறாங்க. அதிகமா தங்க சிலை வந்து விற்பனை ஆயிருக்கு இந்த மாசத்துல மட்டுமே உத்தரப்பிரதேசத்துல. நம்ம வீட்டில் வழிபடுறதுக்கும் தங்கத்தால ஆன ராமர் சிலை உகந்ததா? வீட்டில் வந்து தங்கத்தால ஆன சிலையை வச்சு வழிபடலாமா?
தங்கத்தான ஆன சிலையை வச்சு வழிபடலாம். அதுதானே ஜாக்கிரதையா பார்த்துக்கணும், அவ்வளவுதானே தவிர மற்றபடி வழிபடுறது தப்பு கிடையாது. அதாவது ஒரு கல்லை வச்சு வழிபட்டாலும் தெய்வம்னு நினைச்சு வழிபட்டாலும் அதுக்கும் சக்தி இருக்கு. அந்த மாதிரிதான் இந்த சிலை தான் வைக்கணும், இரும்பு செம்புல தான் வைக்கணும், அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கிடையாது. செம்பு பித்தளை இதுதான் யூஸ் பண்ணணும்னு கிடையாது.
எதுல ஒன்னாலும் நம்ம சிலையை வடிச்சு வச்சுக்கலாம். ஆனா நம்ம வேண்டுதல் பவர் ஏத்துறதுலதான் அந்த ஒரு விஷயங்கள் இருக்கு. அதனால எந்த சிலை தான் வைக்கணும் அந்த சிலை தான் வைக்கணும்ன்ற கட்டாயம் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதான் சொன்னேன், கல்லை எடுத்து வச்சு இதுதான் பிள்ளையார்னு பிடிச்சு வச்சா கூட அதுவும் பிள்ளையார் தான், அந்த மாதிரிதான்.
Okay ma'am. இப்போ கோவில் திறப்பு விழா அப்போ வந்து ஒரு குரங்கு வந்து பார்வையிட்டதா ஒரு சோஷியல் மீடியால வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. அனுமானே வந்து ராமரோட கும்பாபிஷேகத்துல கலந்துக்கிட்ட மாதிரி அதை வைரல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை பத்தி உங்களோட கருத்து?
கண்டிப்பா. ஏன்னா அனுமார் வந்து கண்டிப்பா ராமர்னும் போது அவர் வராம இருக்க மாட்டாரு, நேரடியா வர முடியாதுல்ல. அதனால அவருடைய ரூபத்துல வந்து அவரை பார்த்துட்டு போயிருக்காரு.
ம். அப்போ அது உண்மைதான்னு சொல்றேன்.
உண்மைதான் அது.
ஒவ்வொரு ராம நவமி அப்பவும் வந்து சூரிய கதிர்கள் வந்து அந்த கர்ப்ப கிரகத்துல இருக்க ராமர் சிலை மேல படுற மாதிரி அந்த கோவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதன் மூலமா கிடைக்கக்கூடிய நற்பலன்கள் என்ன? அதுக்கு பின்னணியில இருக்க ஸ்டோரி என்ன மேம்?
அதாவது எல்லா திதிகளும் பாத்தீங்கன்னா ஒரு எம்பெருமான் வரும்போது அவரை வேண்டியிருக்காங்க. ஆனா இந்த அஷ்டமி நவமி மட்டும் அவங்கள கவனிக்காம அதுங்க இஷ்டத்துக்கு ஏதோ பேசிட்டு இருக்கும் போது அஷ்டமி நவமியை மட்டும் யாரும் ஒரு நல்ல ஒரு விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு சிவபெருமான் வந்து சாபம் கொடுத்துருவாரு. அப்ப எல்லாரும் சேர்ந்து வந்து பெருமாள் கிட்ட போறாங்க. போயிட்டு இந்த மாதிரி ஒரு சாபம் வாங்கிட்டேன் நாங்க ரெண்டு பேரும், எங்களுக்கு மட்டும் எந்த ஒரு விஷயமும் வந்து நல்ல விஷயத்துக்கு நாங்க பயன்பட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அஷ்டமி நவமியும் கேட்கும் போது கண்டிப்பா வந்து நான் கிருஷ்ணர் அவதாரம் எடுக்கும் போது அஷ்டமி திதியில நான் பிறப்பேன், அதே மாதிரி நவமி திதியில ராமர் அவதாரம் எடுக்கும் போது நவமி திதியில நான் பிறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் பெருமாள் வந்து அவங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. அதே மாதிரிதான் வந்து கோகுல அஷ்டமியில கிருஷ்ணர் பிறந்தாரு. நவமியில பாத்தீங்கன்னா ராமநவமி, ராம் நவமி அப்போ ராமர் பிறந்திருக்காரு. ஸோ அதனாலதான் வந்து இந்த அஷ்டமி நவமிக்கு அவ்வளோ ஒரு சிறப்பு. நவமியில அவர் பிறந்ததுனால அந்த மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் அதெல்லாம் வந்து இந்த சூரிய கதிர்கள் மூலம் அவர் மேல படும்போது இன்னும் பவர் அவருக்கு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும்ன்றதுக்காக தான் இந்த நவமியில அவருக்கு அந்த ஒரு விஷயம் நடக்குது.
Okay ma'am. பல கேள்விகளுக்கு ரொம்பவே பொறுமையா பதில் சொன்னீங்க. நன்றி மேம்.
நன்றி, வணக்கம்.